Hi hello welcome to our channel. நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னா mayilduthurai இருக்கிற ஒரு காஸ்மெட்டிக் ஷாப்பில் தான் இருக்கேன். இங்கே போனீங்க அப்படின்னா எல்லா பொருட்களும் எல்லாம் ரொம்ப கம்மியாக கிடைக்குன்னு சொல்லிட்டு இந்த ஷாப்பை விசிட் பண்ணேன். ஸோ இப்போ நம்ம இந்த ஷாப்குள்ளே போயிட்டு ஃபர்ஸ்ட் ஓவரால் இருக்கிற பொருட்கள்லாம் ஒரு டைம் பார்த்துடலாமா? நிறைய பொருட்கள் இருக்கு. முக்கியமாக பியூட்டி பார்லருக்கு தேவையான பொருட்கள் நிறையவே இருக்கு. ஸோ இப்போ பார்லருக்கு தேவையானவங்க இங்கே வாங்கிக்கிறாங்க. நம்மளுமே ஹோம்மேடாக ஃபேஷியல் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த பொருட்கள்லாம் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே சிம்பிளாக இருக்கு. அதே அட் the same time இங்கே ப்ரைஸும் ரொம்பவே கம்மியாக இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கு இங்கே. முக்கியமாக பார்த்தோன்னா நிறைய பொருட்கள் இருக்கு. ஒரு பொருட்கள் எடுத்துக்கிட்டோம்னா நிறைய வெரைட்டி இருக்கு. இப்போ ஒவ்வொரு பொருட்களை பார்க்கலாமா? இது ஒரு ஃபேஸ் பேக்கு, ஃபேஸ் வாஷு, அப்புறம் லிப்ஸ்டிக் இதெல்லாம் பார்த்துட்டுனா ஒவ்வொரு வெரைட்டிலையும் நிறைய கம்பெனிஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் ரெண்டு ரேட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு கேட்டா ஒண்ணு இதெல்லாம் ஒரு தேர்ட்டி ருபீஸ் ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் சொல்றாங்க. நம்ம வெளியே ஷாப்ல வாங்கணும் நிறைய ரேட் சொல்லுவாங்க. ஸோ அது போலவே இன்ஸ்டண்டா ஃபேஸ் பேக் போடுவோம் இல்லைங்களா? இப்போ எவர் யூத் இது போல பேக்லாம் சிங்கிள் பேக்ல நிறையவே ரொம்ப விலை கம்மியா கிடைக்குது. அது போல நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் க்ரீம்ஸ் நிறைய இருக்கு. இப்போ ஃபேஸ் வாஷ் நிறைய க்ரீம்ஸ் இருக்கு. அதே போலவே நம்ம ரொம்பவே ஸ்பெஷலாக பேசிட்டு இருக்கிற சிட்டி ரூட்டீனுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே இங்கே கிடைக்குது. Face wash, cleansing milk, toner. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படி பாருங்க, இதுதான் கிளன்சிங் மில்க்கு. நான் இங்கே இந்த கிளன்சிங் மில்க் கூட வாங்கினேன். ஸோ ரொம்பவே நல்லா இருக்கு. ஐ மீன் அந்த Opel company is a very best company. So இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட் ரொம்பவே நல்லது. அதுக்கடுத்து அதிலே டோனர் இருந்துச்சு, அதுவும் பர்ச்சேஸ் பண்ணேன். இந்த கம்பெனி வந்து ரொம்பவே ஃபேமஸான கம்பெனி. அது போலவே நல்ல ப்ராடக்ட்டும் கூட. இதை பர்ச்சேஸ் பண்ணேன், நானுமே இதை பர்ச்சேஸ் பண்ணினேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரீக்ஸ் இருக்கு. ஸ்ட்ரீக்ஸ் பார்த்த வரைக்கும் நம்மளோட இந்த ஹேர் ஸ்ட்ரைட்னிங்க்கு, ஹேர் ஃபிசினஸுக்கு இதை போட்டிங்கனாலே போதும். இது ஒரு நல்ல ப்ராடக்ட். இங்க ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக அந்த ப்ரைஸ் இந்த ரொம்ப ரொம்ப கம்மி விலையில கிடைக்குது. ஸோ அதுலேயே ஷாம்புமே வச்சிருக்காங்க. நான் இந்த ஷாம்புக்காக ட்ரை பண்ண எங்கேயுமே கிடைக்கல. ஆனா அந்த ஷாம்பு கூட எனக்கு கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்ல கடையா இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஒரு பொருள் யூஸ் பண்ணும்போது இப்போ அதனுடைய கண்டினியூஷனாக ஒரே பொருளை யூஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு டோனர் யூஸ் பண்றோம் ஒரு கம்பெனில அப்படின்னு, ஒரு சாரி ஒரு கிளன்சிங் யூஸ் பண்றோம் அப்படின்னாக்கா அதே கம்பெனில டோனர் யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ அப்படி பார்க்கும்போது எல்லாமே அதே போல அதே செட்டாகவே கிடைக்குது. இப்போ ஸ்ட்ரீக்ஸ்ல ஹேர் ஷைனிங்க்கு கிடைக்கிறது போலவே ஹேர் ஷாம்பும் கிடைக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் பேக்கு, ஃபேஸ் வாஷ் எல்லாம் ஃபேஸ் பேக் போடுறதுக்கு என்னென்ன தேவைப்படுமோ கிண்ணம், ப்ரஷ்ஷு, இப்போ ஹேர் டை போடணும், அது எல்லாமே இங்கே சீப் ரேட்ல கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
ஸோ இப்போ இந்த ஷாப் ஷாப்ல எல்லா பொருட்களுமே ரொம்பவே ரேட் ரீசனபிளாகவே இருக்கு. ஒரு ஹையஸ்ட் ரேட் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ரொம்ப ஒரு கம்மி விலையில எல்லா பொருட்களுமே கிடைக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன அப்படின்னா ஆலோவேரா ஜெல். அது போல நிறைய ஜெல் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பப்பாயா ஜெல் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தேன் அப்படின்னா குக்கும்பர் ஜெல் கூடவும் இருக்கு. ஸோ இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஜெல்ஸ் இருக்கு. ஸோ நம்ம இதை எப்போ அப்ளை பண்ணோம் அப்படின்னா குளிச்சுட்டு வந்த பிறகு அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஸ்கின் நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு இது யூஸ் ஆகுது. போல விட்டமின் சில ஃபேஸ் வாஷ், ஃபேஸ் க்ரீமு, இது போல ஜெல்லு கூட வச்சிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ரேரு. இதெல்லாம் சிட்டி சைடு மட்டும்தான் கிடைக்குன்னு சொல்லிட்டு இல்லாம இப்போ எங்கேயுமே கிடைக்கிறதுக்கு எல்லாமே வாங்கி வச்சுக்காங்க அந்த கடையில. ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் வாஷுக்கு மட்டும் இல்லாம இப்போ அந்த ஹேர் க்ரோத்துக்கு தேவையான பொருட்கள் இங்கே நிறைய கிடைக்குது. ஸோ இப்போ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பெடிக்யூர், மெனிக்யூர் பண்ணுறதுக்கும் இப்போ நம்ம ஒரு ஃபேஷியல் பண்ணுறதுக்கு பார்லர் போயிட்டு எவ்வளோ செலவு பண்ணுவோமோ அது எல்லாமே சிம்பிளா சீப் ரேட்ல இங்கே கிடைக்குது. அதுபோல ஹேர் டை, ஹேர் டைலாம் எவ்வளோ நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம பார்த்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ரொம்பவே ரீசனபிள் ரேட்ல இருக்கு. இதை பார்க்கும்போது திருப்பி இந்த கடைக்கு வந்தீங்கன்னா திருப்பி இந்த கடைக்கு நீங்க வருவீங்க. அந்த அளவுக்கு ரேட் எல்லாம் ரீசனபிளா இருக்கு. ஸோ இப்போ எல்லாமே நிறைய க்ரீம்ஸ் இருக்கு. இப்போ வந்து ஸ்க்ரப் பண்றதுக்கு இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கிளென்ஸ் பண்ணிட்டு அடுத்த ஸ்டெப்பா ஸ்க்ரப் பண்ணுவாங்க டோனர் போடுறதுக்கு முன்னாடி. ஸோ அதே போலவே இப்போ நம்ம அதை கிளென்ஸ் போட்டுட்டு அடுத்து ஸ்க்ரப் கூட பண்ணலாம். அதெல்லாம் கூட அந்த க்ரீம்ஸ் கூடவும் அங்க இருக்கு. அதே போல அங்க இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாம் நமக்கு நல்லாவே கைட் பண்றாங்க. நீங்க இந்த பொருள் போடுங்க நல்லா இருக்கும், இந்த பொருள் நல்லா சொல்லிட்டு நல்லா பொருள் சொல்லிட்டு நல்லாவே நமக்கு கைட் பண்றாங்க. அதே போல ஃபேஷியலுக்குமே தனி கிரீம். நம்ம வந்து ஹோம்மேடா ஃபேஷியல் பண்றோம் இல்லைங்களா, அப்ப நிறைய பொருட்கள் ஆட் பண்ணுவோம். அங்க வந்து ஒரே கிரீம்ஸ் போலவே வேற வெரைட்டி வெரைட்டியா கிரீம் வச்சிருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ இப்போ நமக்கு அதில் எது வேணுமோ அந்த வெரைட்டி வேணுமோ கூட நம்ம எடுத்துக்கலாம். நிறைய இருக்கு பொருட்கள். ஸோ அது போல ஸ்க்ரப்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த கடையில முக்கியமான ஒரு குவாலிட்டி, முக்கியமான ஒரு விஷயமே என்ன அப்படின்னாக்கா எல்லா பொருட்களுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இப்போ ஒரு பிராண்ட் பிடிக்கல அப்படின்னாக்கா நம்ம இன்னொரு பிராண்ட் கூட எடுத்துக்கலாம். அதே போல நிறைய பிராண்ட் இருக்கு, நிறைய வெரைட்டிஸும் இருக்கு. ஸோ அதனால நம்ம நிறைய பார்த்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அது போல பெண்களுக்கு தேவையான ஹேர் பேண்டு, ஹேர் பேக்கு எல்லாம் கூடவும் நமக்கு கிடைக்குது. ஸோ இப்போ நம்ம ஒரு ஷாப்புக்கு விசிட் பண்ணோம் அப்படின்னா அங்கே எல்லா பொருட்களுமே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலாம். அந்த அளவு அங்கே நிறைய பொருட்கள் இருக்குது. முக்கியமா நம்ம அந்த ரோஸ் வாட்டர் வாங்குவோம் இல்லையா, அது வந்து ரொம்பவே சீப் ரேட்ல கிடைக்குது. போல வேக்ஸ் பண்றது, நிறைய பேருக்கு நிறைய ஹேர் இருக்கும் கையில கால்ல எல்லாம். ஸோ அதை ரிமூவ் பண்றதுக்கு வேக்ஸ் க்ரீமும் கிடைக்குது. ஸோ இப்போ நிறைய ப்ராடக்ட் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு முடிஞ்சா இந்த ஷாப் விசிட் பண்ணுங்க. இந்த எங்க இருக்கு அப்படின்னா மயிலாடுதுறைக்கு ஜிஹெச் இருக்கு இல்லைங்களா, அதே ரோட்ல வந்தீங்கன்னா அந்த லாஸ்ட்ல ஒரு ஃபர்னிச்சர் இருக்கும், ஃபேமஸான ஃபர்னிச்சர் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல மாடலே இந்த ஷோரூம் இருக்கு. ஸோ அதனுடைய ஷாப் அட்ரஸ் உங்களுக்கு அட்டாச் பண்றேன். ஸோ அந்த ஷாப்போட நேம் அட்டாச் பண்றேன். உங்களுக்கு இந்த mayilduthurai இருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்க இந்த ஷாப்ல போயிட்டு விசிட் பண்ணுங்க. ஷாப்ல போயிட்டு உங்களுக்கு என்னென்ன தேவையான பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு வீட்ல இருந்து யாருக்கெல்லாம் ஹோம்மேட் ஃபேஷியல் பண்ணணும்னு தோணுதோ அவங்க எல்லாருமே இந்த கடைக்கு விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுங்க. அதே போலவே உங்களுக்கு இந்த ஃபேஸ் பேக் கிட் கூட இருக்கு. ஃபேஷியல் கிட்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே இருக்கு. ஸோ இப்போ நீங்க உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்க அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபேஸ் பேக் போடுற ப்ரஷ். அதுவுமே நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. உங்களுக்கு எது தேவையோ நீங்க அதை எடுத்துக்கலாம். விலையும் கொஞ்சம் ரொம்ப அதிகமான விலைலாம் இல்லை, ரொம்ப ஒரு ரீசனபிள் ரேட்ல தான் கிடைக்குது. ஸோ அதனால உங்களுக்கு நிறைய பொருட்கள் கம்மி விலையில வாங்குறதுக்கு நிறைய பொருட்கள் இருக்கு. அது போல ஃபவுண்டேஷன், ஃபேஸ் பவுடர் எல்லாமே இங்கே இருக்கு. நம்ம ஒரு க- ஒரு டைம் விசிட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தேவையான எல்லா பொருட்களுமே ஒரே ஷாப்லேயே பர்ச்சேஸ் பண்ணிடலாம். ஸோ ஒரு சிம்பிள் ஷாப் தான் இது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த ஷாப் நேராக போயிட்டு உங்களுக்கு ம், தேவையான எல்லா பொருட்களும் இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணுங்க. நான் எனக்கு தேவையான சில பொருட்கள் வாங்கிட்டு நான் அதோட கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நல்ல ஒரு ஷாப். உங்களுக்கு இந்த ஷாப் பிடிக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் mayilduthurai யில இருக்கீங்களோ அவங்கள அந்த ஷாப் விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க friends. Thank you thank you for seeing this video. Thank you.